போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
சின்ன பையனை வச்சு யூரின் பாஸ் பண்ண விட்டாங்க. எல்லா கால்லையும் விழுந்து மன்னிப்பு வாங்க வச்சாங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் நீ மன்னிப்பு வாங்க வச்சாங்க. ஒரு சில ஆள் வந்து ராசியாக போ ராசியாக போன்னு சொன்னாங்க. ஒரு சில ஆள் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிக்கு அருகே அமைந்துள்ளது சங்கம்பட்டி கிராமம். இந்த ஊரைச் சேர்ந்த பதினேழு வயதான பட்டியலின சிறுவன் தனது நண்பர்களுடன் கடந்த அக்டோபர் மாதம் சங்கம்பட்டி பார்வதியம்மன் கோவிலில் நடந்த திருவிழாவிற்கு சென்றிருக்கிறார். கோவில் வளாகத்தில் பாட்டு கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அங்கு கூடியிருந்த அனைவரும் நடனம் ஆடிக்கொண்டிருந்தனர். அப்போது அந்த பதினேழு வயது சிறுவன் தான் அணிந்திருந்த வேட்டியை மடித்துக் கொண்டு நடனம் ஆடியதாக கூறப்படுகிறது. இதனை கண்ட மாற்று சமூகத்தைச் சேர்ந்த சிலர் சிறுவனின் சாதி பெயரை சொல்லி அவரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் சிறுவன் தரப்பினருக்கும் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் சிலர் இவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். விஷயம் அறிந்த சிறுவனின் பெற்றோர் தங்கள் மகனை கொலை செய்து விடுவார்கள் என்ற அச்சத்தில் மதுரை விக்ரமங்கலத்தில் உள்ள உறவினர் வீட்டில் தங்க வைத்துள்ளனர். ஆனால் அந்த பகையின் காரணமாக எதிர்பிரிவைச் சேர்ந்த சிலர் பயங்கர ஆயுதங்களுடன் விக்ரமங்கலம் கிராமத்திற்கு சென்று அந்த சிறுவனை தேடியுள்ளனர். சில மாதங்கள் அங்கு தங்கியிருந்த சிறுவன் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இதனை அறிந்த மாற்று சமூகத்தினர் சிறுவனை பழிவாங்க திட்டம் போட்டுள்ளனர். முன்பகை காரணமாக ஜனவரி பதினாறாம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த கிஷோர், உக்கிர பாண்டியன், பிரம்மா, சந்தோஷ் மற்றும் இரண்டு சிறுவர்கள் உட்பட ஆறு பேரும் கோயில் திருவிழாவின் போது வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு நடனமாடியதற்காக பட்டியலின சிறுவனை கடத்தி சென்று ஊர் அருகே உள்ள முத்தையா கோவிலுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் ஆறு பேரும் சேர்ந்து சிறுவனை சரமாரியாக தாக்கி அவரது செல்போனை பறித்துக் கொண்டனர். சித்திரவதை செய்யப்பட்ட சிறுவன் மீது சிறுநீர் கழித்து ஆறு வயது சிறுவனின் காலில் விழ வைத்து அவருக்கு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர். இதில் மனமுடைந்த சிறுவன் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை தனது தந்தையிடம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அச்சிறுவனின் தந்தை கொடுத்த புகாரின் அடிப்படையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த கிஷோர், உக்கிரபாண்டியன், மணிமுத்து, பிரம்மா, சந்தோஷ், நிதிஷ் ஆகியோர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உட்பட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து தலைமறைவான குற்றவாளிகளை உசிலம்பட்டி நகர காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகிறார்கள். ஆனால் இன்று வரை ஒரு குற்றவாளியை கூட ஏன் கைது செய்யவில்லை? மாவட்ட ஆட்சியர் தலித் மக்கள் பிரச்சனையில் மெத்தனமாக உள்ளதாக சமூக செயற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த காவல்துறையினர் பட்டியலின சிறுவன் மீது சிறுநீர் கழிக்கப்பட்டதாக பரவும் தகவல் உண்மைக்கு புறம்பானது. அதே நேரம் தாக்குதலில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிக்கை வெளியிட்டுள்ளது. மதுரையில் சாதி வன்மத்தால் அரங்கேறிய இச்சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
சின்ன பையனை வச்சு யூரின் பாஸ் பண்ண விட்டாங்க. எல்லா கால்லையும் விழுந்து மன்னிப்பு வாங்க வச்சாங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் நீ மன்னிப்பு வாங்க வச்சாங்க. இருபது பேர் சேர்ந்து என்னை அடித்தாங்க. அவங்க அடித்ததில் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். மூணு நாள் மூணு நாளும் வழக்கு எதுவும் போடல. ஒரு சில ஆள் வந்து ராசியாக போ ராசியாக போன்னு சொன்னாங்க. ஒரு சில ஆள் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.